அனைவருக்கும் வணக்கம். ஐயா வந்து நிகழ்ச்சிக்கு முதல்ல வந்து பேசுங்கம்மான்னாரு. எனக்கு இன்னும் வார்த்தைகளே வரல. ஏன்னா நான் வந்து தந்தையை இழந்து ஒரு 20 ஆண்டுகளுக்கு ஆயிடுச்சு. ஆனா அடுத்தது தந்தையா பார்த்தது அவரை தான். முதன் முதல்ல வந்து முகநூல் கோமேதகங்கள்னு ஒரு நூல் அறிமுகப்படுத்தினாரு. அதுல வந்து என்னை போன்ற ஒரு சின்ன சின்ன எழுத்தாளர்கள், சின்ன சின்ன ஒரு திறமையாளர்களெல்லாம் அதில் பதிவு பண்ணி நூலகத்தில், மாவட்ட நூலகம் திருவண்ணாமலையில் முதல் முதல்ல ஒரு நிகழ்ச்சி, நிறைய நிகழ்வுகளுக்கெல்லாம் கூப்பிடுவார். 8-9 ஆண்டுகளாக முகநூலில் பார்த்தேன் அவருடைய பதிவுகளெல்லாம். முதல்ல பார்த்து நான் ஆச்சரியப்பட்டது எதுன்னா, இந்த மனுஷன் யாரு, யார் போட்டோவோ போட்டு தினமும் போட்டுன்னு இருக்கிறாரு. இப்படிதான் என்னுடைய முதல் தாட்டு வந்தது. இவர் யாருன்னு தெரியலையே, இவர் போட்டோ தான் போட்டுன்னு இருப்பாரு அவர் பேர்ல, இவரு இது பண்ணாம அடுத்தவரை ஏதோ போட்டு இப்படி பார்த்துட்டு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு 4-5 ஆண்டுகள் கழிஞ்சு அவருடைய பதிவுகள்லாம் நிறைய பார்ப்போம், இது பண்ணுவோம். அந்த முகநூல் கோமேதகங்கள் நூல் மூலமா தான் என்னை முத முதல்ல வந்து அந்த மாவட்ட மைய நூலகத்துக்கு கூப்பிட்டாரு. அதுல என்னுடைய செய்தியை போட்டுட்டு அப்பதான் நான் வந்து அறிமுகமாகறேன். அந்த அறிமுகத்தோட இல்லாத அடுத்தடுத்து காந்தி பேரவை, கம்பன் தமிழ்ச்சங்கம், எல்லா நிகழ்வுகளிலும் என்னை வந்து ஒரு சிறு குழந்தைய அப்படியே கைப்பிடிச்சு கூட்டின்னு போற மாதிரி உமாவை மட்டும் கூட்டின்னு போல, என்னையும் கூட்டின்னு போனார். இந்த 4-5 ஆண்டு எனக்குள்ள இருக்கிற அத்தனை முகங்களையும் அந்த அடையாளப்படுத்தினார். இந்த திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாரையும் அறிமுகப்படுத்தினார். அப்படி ஒரு ஒரு உயர்ந்த மனிதர். அதை உங்க பாக்கியலட்சுமி சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஒரு சிறப்பு படுத்தக்கூடிய ஒரு அந்த நல்ல எண்ணம் யாருக்கும் இருக்காது. தன்னை பற்றி தான் மேம்படுத்தின்னு போகணும்னு நினைப்பாங்க. ஆனா வந்து சின்ன குழந்தையா இருந்தா கூட அதற்கான திறமைகளெல்லாம் வெளிக்கொண்டு வந்து நான் ஒரு 3 நூல் வெளியிட்டேன். ஐயா தலைமையில தான், ஐயா தான் வெளியிட்டாரு. இப்படியா எங்களுடைய இந்த இலக்கிய நட்பு தொடர்ந்து ஒரு குடும்ப உறவு மாதிரி தந்தை அளவுக்கு எனக்கு திருவண்ணாமலைன்னு சொன்னாரு சண்முக ஐயா தான் எனக்கு நினைவுக்கு வர்றது. அவர் தாய் வீடு மாதிரி எனக்கு இருந்தது. எனக்கு உமாவுக்கு எவ்வளவு இழப்போ அதை விட எனக்கு இழப்புன்னு நான் நினைப்பேன். அந்த அளவுக்கு அவர் எனக்கு பல வகையில உதவிகளும் என்னை உயர்த்தி காட்டிருக்கிறாரு. நிறைய அவரை பத்தி சொல்லணும், ஆனா வார்த்தைகள்லாம் வரல. இந்த 4 வரிகளை மட்டும் சொல்லிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். கடைசியா வந்து நான் அவர்கிட்ட பேசுந்து, ஐயா என்னுடைய பொண்ணுக்கு MBA சீட்டு கிடைச்சிருச்சு, எங்கம்மா 4 நாளா ஃபோன் பண்ணலன்னாரு. 4-5 நாளா என்னவோ நான் அந்த கடைசி வாரத்துல அவரை தொடர்புலேயே வச்சுக்கல.
அடிக்கடி விசாரிப்பேன், உமா ஃபோன் பண்ணுச்சுமா, மணிமாறன் ஃபோன் பண்ணாமா. ஆனா இந்த மாதிரி பிள்ளைங்கள் முதல்ல கிடைக்க மாட்டாங்க. உண்மையிலே வந்து அவர் தனிமையிலே இல்லை. ஆக்சுவலா பையனும் பொண்ணு கூட தான் இருந்தாங்கன்னு சொல்லணும். அப்படி இல்லாட்டி அவங்க தங்கை வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க எங்க பாப்பா வந்திருக்குது, இல்ல உமா இப்பதான் ஃபோன் பண்ணி வச்சது, இப்பதான் மணிமாறன் பேசினா. எனக்கு என்னம்மா குறை, நான் போனேன், ஆஸ்திரேலியா போனேன், அந்த கஜானாவை திறந்து விட்டாமா தம்பி. அவ்வளோ பெருமை தன்னுடைய மகனை பற்றி. அவ்வளோ எங்கேயோ அவர் தூரத்துல இருந்தாலும் அவரோட தான் இந்த மணிமாறனும் வாழ்ந்திருந்தாரு, இந்த உமாவும் பக்கத்துல தான் இருந்தாங்கன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அவர்கள் இந்த தந்தை மீது இருந்த பாசமும் அவர் வந்து பிள்ளைங்கள் மேல் கொண்டிருந்த ஒரு அக்கறையும் பாசமும் எங்களுக்கு நிறைய இந்த 4-5 ஆண்டுகள்ல தான் தெரியும். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை, எல்லாரையும் ஏற்றி பார்த்தவர். எல்லாரும் சொல்லிட்டாங்க. இந்த வரிகளை மட்டும் சொல்லிட்டு கடைசியா சொல்றேன் நான். என் பொண்ணுக்கு MBA சீட்டு கிடைச்சிருச்சு சார், ஒரு 12 லட்சம் தயார் பண்ணணும்னு சொல்றாங்க. இல்லம்மா அதெல்லாம் சாதாரணமா, நீ 2 நாள்ல தயார் பண்ணுவ, 3 நாள்ல தயார் பண்றேன். சனிக்கிழமை சொல்லி பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் ஒரு 2 மணிக்கா சாப்பிட்டீங்களா சார் எப்பயும் விசாரிப்பேன் நான். இல்லம்மா காலையில உமா ஃபோன் பண்ணிச்சு, மணிமாறன் ஃபோன் பண்ணிட்டான், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு வர. அதை மாதிரி நினைச்சு நான் ஃபோன் எடுத்து பேசும்போது தான் வேற ஒருத்தர் அந்த தம்பி பேசினார். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த மாதிரி நினைவுகள், இந்த மாதிரி நிகழ்ச்சிலாம் வந்து உண்மையிலே வந்து நாம இவ்வளோ சீக்கிரத்தில் இப்படிலாம் நடத்துவோம்னு நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஐயாவுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். நடேசன் ஈன்றெடுத்த நல்முத்தே, கீழ்பெண்ணாத்தூரில் உதித்த அன்பு பெட்டகமே, திருவண்ணாமலையில் பிரகாசித்த இலக்கிய தீபமே, இளமையில் பட்டங்கள் பல பெற்றவரே, படைப்புகள் பலவும் படைத்தவரே, கூட்டுறவுத்துறையில் பணியாற்றியவரே, தமிழ் கூட்டங்கள் நடத்துவதில் முன்னவரே, இன்பமுடன் இந்திராணியை கைப்பிடித்தவரே, இல்லற வாழ்வின் சான்றாக உலகிற்கு உமா மணிமாறன் முத்துக்களை தந்தவரே, தியாகம் பல செய்து தம் குழந்தைகளை அறிவு சிறந்த சான்றோராய் உயர்த்தி அகிலம் அறியச் செய்தவரே, வெறுப்பவர் யாருமின்றி சமுதாயத்தில் எல்லோராலும் விரும்பப்பட்டவரே, பிறர் நலத்திற்காக உழைத்து இப்பிறப்பை செம்மைப்படுத்திய செம்மலே, பிறர் நலத்திற்காக உழைத்து இப்பிறப்பை செம்மைப்படுத்திய செம்மலே, நடிப்பு, படைப்பு, பதிப்பு, பகிர்வு என உடல் தளர்ந்தாலும் சேவை செய்தவரே, சிறு துரும்பையும் சிகரம் தொட வைத்தவரே, நிறைவான செயல்களால் இறவா புகழ் பெற்றவரே, திகட்டாத தேன் தமிழை திக்கெட்டும் பரப்பி எத்திக்கும் உள்ளோர் நெஞ்சில் இடம் பிடித்தவரே. அண்ணாமலையாருக்கு ஓர் தீபத் திருவிழா, அண்ணாமலையாருக்கு ஓர் தீபத் திருவிழா மட்டுமே, அன்னை தமிழுக்கோ அனுதினமும் விழா கண்டவர், அன்னை தமிழுக்கோ அனுதினமும் விழா கண்டவர். அன்னையாய் தந்தையாய் தமையனாய் என்னை வழிநடத்தி சென்றவரே. ஐயா, கண்களில் நீர் வழிகிறது, கைகள் நடுங்குகிறது, இதயம் வலிக்கிறது, எப்படி சொல்லி தீர்ப்பேன்?
நடுநாட்டு இலக்கியத்தில் நடுகல்லாய் வீரம் பேசும் உம் சேவையையும் பணியையும் உம் தாள் பணிந்து வணங்குகிறோம். எங்களை வழிநடத்தி செல்லுங்கள் ஐயா சண்முகனாரே என்று இந்த வேளையிலே கேட்டு ஐயாவின் புகழ் ஓங்குக, சண்முகனாரின் புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.